பெண்களை இந்த savukku media எப்படி தொந்தரவு கொடுத்திருக்கு, என்னென்ன மாதிரி எல்லாம் பின்னால போய் வீடியோ வச்சிருக்கு அப்படின்றதையும் ஓப்பனா காட்ட போறோம்.
bjp யும் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறது, அதிமுகவும் கடுமையாக எதிர்க்கிறது. இவர்கள் நல்லாசியோட savukku வந்து ஒரு புரோக்கராக இவர்கள் இதில் வந்து சேர்றார். எவ்வளோ ஒரு அபாயகரமான வேலையை இந்த கும்பல் வந்து செய்ய தீர்மானித்திருக்கிறது அப்படின்றது அந்த வீடியோ பார்த்தா புரியுது. எதை கேட்டாலும் மக்கள் வந்து எடப்பாடியை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இடையில வந்து அவன் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றான். இப்போ உதாரணமாக வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வந்து எடப்பாடி கொடுத்தாருன்றீங்க. அதை வந்து நிறுத்தினது வந்து ஸ்டாலின் தானே, நிறுத்தினது நீதிமன்றம். இவன் வந்து திட்டமிட்டு ஸ்டாலின் தானே நிறுத்தினாரு, அப்போ அவர் மேல கோபப்படணும்ல அப்படின்னு எடுத்து கொடுக்குறான். அப்போ கூட மக்கள் தெளிவாக பதில் சொல்றாங்க. மு க ஸ்டாலின் வந்து மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சராக வந்தாரு, எடப்பாடி திணிக்கப்பட்ட தலைவர், அவர் ஏத்துக்கவே மாட்டோம். இது எவ்வளவு அபாயகரமானது பாருங்க. இந்த தமிழக முதலமைச்சரை தேவர் சாதி முக்குலத்தோர் மக்களுக்கு வந்து எதிராக வந்து ஒரு பொய்யை சொல்லி ஒரு கருத்து வாங்கி அதை ஒளிபரப்பு செய்யறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய சதி திட்டம். அங்கே வந்திருக்கிற மக்கள் யாராவது நிதானத்தோட வந்திருக்கிறாங்களா? என்ன சொல்ல வரேன்னா, எல்லாம் தண்ணியை போட்டு வந்திருக்காங்க. தேவர் பூஜைன்னா தண்ணியை போட்டு ரவுடித்தனம் கலாட்டா பண்றதுக்காக வருகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, savukku shankar அவருடைய வாயால அவருடைய நாக்கால வந்து சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு இடத்துல வந்து இவர் ஃபெலிக்ஸ் பேசும்போது சொல்றாரு, அந்த மொத்த சமூகமும் இப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாருங்க. கருவி அதை தூண்டிவிட்டு ஆதாயம் அடைவதற்கான ஒரு உத்தி தான். அதனால நம்மளே சாதி வரியை கண்டிக்கும் போது கூட அது ஒட்டுமொத்த மக்களையும் நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஆனால் savukku இதை தெரிந்தே அவர் வார்த்தையிலையும் பேசுறாரு, அந்த வீடியோல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த லியோ பையனையும் அப்படி பேச வைக்கிறாரு. என்ன ஆபத்துன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரெண்டு சாதி மக்களையும் வந்து பிரித்து வைத்து கிட்டத்தட்ட அவங்க சிந்தனை, செயல்பாடு, கட்சி, அரசியல், ஓட்டு எல்லாத்துலயும் எதிரெதிர் நிலையில வந்து நிறுத்துறீங்க. பாரதிய ஜனதா annamalaiயை கட்சி தலைவராக்குனது என்ன காரணம்? அப்ப modiயே இன்டர்வியூல சொல்லியிருக்காருல்ல,
அவருக்கு பின்னால் ஒரு ஜாதி இருக்குது.
annamalai வந்து ஒரு நல்ல ஜாதி பின்னணியிலேருந்து வந்திருக்கிறாரு, அப்ப மற்ற ஜாதியெல்லாம் மோசமான பின்னணின்னு மோடிஜியே வந்து சொல்றாரு. savukku shankar வந்து ஒரு டபுள் ஏஜென்ட் ரோல் எடுத்திருப்பாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா எந்த ஒரு பத்திரிகையாளனாவது, எந்த ஒரு தேர்தல் உத்தி வகுப்பாளனாவது, எந்த புரோக்கராவது ஒரு ஓப்பன் ஆடியோல இப்படி பேசுவானா? அந்த முக்குலத்தோர் மக்கள் அத்தனை பேரும் இப்படிப்பட்டவர்கள், இவ்வளவு இழிவானவர்கள், ரவுடிகள், இப்படி யாராவது பேசுவாங்களா? அந்த பசங்களை வந்து ஐடி துறையில எடுக்க மாட்டாங்க, இப்படி யாராவது பேசுவாங்களா? கவுண்டர்களுக்கு மட்டுமான தலைவர் கட்சி அப்படின்னு சொல்லி அதிமுகவை நான் அழித்து விடுகிறேன். இப்ப savukku shankar செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அதுதான். இப்போ மதன் ரவிச்சந்திரன் போடுற வீடியோ எல்லாமே அதைத்தான் ஆதாரமாக காட்டுகிறது. ரெண்டு வருஷத்துல அழிச்சிடுறேன், அதுக்கு பிறகு நீங்க தான் பிரதான எதிர்கட்சி, நீங்களும் டிஎம்கே தான், ஏடிஎம்கே இருக்காது. இப்படி பேசியிருப்பானா மாட்டானா? எந்த எல்லைக்கும் எக்ஸ்ட்ரீமுக்கும் சென்று திமுகவை எதிர்க்க வேண்டும் என்பது savukku சங்கருடைய வந்து நோக்கம். அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோல வந்து பெண்களை பின்தொடர்வது அதே சொல்றாருங்க.
इस देश को ये मेरा गारंटी।
इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, இது Aransei. நான் மகிழ்ந்து பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் சந்திக்க போகின்ற சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், நேற்று மதன் ரவிச்சந்திரன் அடுத்தால ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில வந்து
இப்போதான் வந்து காணொலி வெளியிட்டிருக்கார்.
அவர் நேற்று வந்து சொல்லிட்டார், நான் ரொம்ப நேரம் பேசி கொண்டு இருக்க வரும்ல, நான் வீடியோ போட்டுறேன், விமர்சனங்கள் காதுக்கு போயிருக்கலாம், வெறும் பேசிக்கிட்டே இருக்க அப்படி வீடியோ போட மாட்டேங்க அப்படி அப்படின்ட்டு. ஸோ நேற்று அந்த காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தேவர் குருபூசை, முத்துராமலிங்க தேவருக்காக நடத்தப்படுகிற அந்த குருபூசையில் போயிட்டு எடுக்கப்பட்ட அந்த கருத்துக்கள் அது வந்து இவங்க திட்டமிட்டு மறைச்சிருக்கிறாங்க, வெளியிடலை அப்படிங்கிறத ஒரு செய்தி. நீங்கள் அதை பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அந்த வீடியோ நான் பார்த்தேன். பார்த்த உடனே தோன்றியதும் சரி, பிறகு அசை போட்ட போதும் சரி, எவ்வளோ ஒரு அபாயகரமான வேலையை இந்த கும்பல் வந்து செய்ய தீர்மானித்திருக்கிறது அப்படின்றது அந்த வீடியோ பார்த்தா புரியுதுங்க. எடப்பாடி தவழ்ந்து தவழ்ந்து போய் சின்னம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் பதவியை வந்து வாங்குறாரு. அப்புறம் வாங்கிட்டு வந்து பிஜேபியினுடைய
ஒரு சாதிக்கிட்ட இருந்து இன்னொரு சாதிக்கு அதிகாரம் மாறுது.
மாறுகிறது. அப்புறம் பிஜேபியினுடைய உத்தரவுக்கு இணங்க சின்னம்மாவும் டிடிஎஸ் தினகரனும் ஓரங்கட்டப்படுறாங்க, நீக்கப்படுறாங்க. அப்புறம் ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் தொடங்குறாரு. இந்த நிலைமையில வந்து எடப்பாடி வந்து கட்சியை வந்து கைப்பற்றுகிறார். அப்புறம் வந்து திரும்பவும் பிஜேபியினுடைய உத்தரவுக்கு இணங்க பழைய கவர்னர் பன்வாரிலால் அவர் வந்து கையை பிடிச்சி இருவருக்கும் வந்து சேர்த்து வச்சு இவர் உதவி அவர் மெயின் அப்படின்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கும்போது எடப்பாடி வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால், இது நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு, இதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு ஆளுமையாக மாறிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜே டிவி ஆரம்பிக்கிறாரு. நிறையா அது இதுன்னு தேர்தல் உத்தி வகுப்பாளர்களை தீர்மா வாடகைக்கு எடுக்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. அப்படி மாற நினைக்கிறாரு. ஆனால் என்ன நினைச்சாலும் நீங்கள் ஜெயலலிதா அல்லது வந்து கலைஞர், எம்ஜிஆர் இவங்க காலத்துலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து மிக மிக ஒரு சிறுபான்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தலைவர்கள். இப்போ ஜெயலலிதா பார்ப்பனர்னு எடுத்துக்கிட்டாலே அது ஓட் பேங்க் வந்து கிடையாது. அதே போல் கலைஞர், அதே போல் வந்து எம்ஜிஆர். அப்போ வந்து ஆதிக்க சாதிகளுக்கு இடையே வந்து போட்டி இல்லை. அவங்க ஆளு சிஎம்மாக இருக்கான், இந்த ஆளு சிஎம்மாக இருக்கான். இப்போ அது வந்து மாறுகிறது. இவர் வந்து கொங்கு வேளாள கவுண்டர். அப்போ இந்த பிம்பத்தை போக்க வேண்டும் என்று அவர் வந்து நினைக்கிறார். நினைப்பதற்கு பல வேலைகள் செய்கிறார். மீன் டைம் வந்து savukku வந்து இவருடைய ஏவல் அடியாளாக இணைத்து கொள்ளப்படுகிறார். ஏன்னா திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு இவர் தான் சரியான ஆளு, அப்ப இதன் மூலம் நம்ம வந்து ஆளாக முடியும். அப்ப இவர் வந்து bjp கூட்டணியிலையும் வந்து இருக்கிறார், பிரியலை. அப்ப bjp யும் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறது, அதிமுகவும் கடுமையாக எதிர்க்கிறது. இவர்கள் நல்லாசியோட savukku வந்து ஒரு புரோக்கராக இவர்கள் இதில் வந்து சேர்றாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேவர் குரு பூஜை வந்து வருகிறது. அப்புறம் bjp யோட அவர்களுக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து உறவு பிரியுது. அப்போ இந்த தேவர் குரு பூஜையில முக்குலத்தோர் மக்கள்கிட்ட எடப்பாடி வந்து எங்களுடைய ம தலைவர் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு அஜெண்டா வந்து செட் பண்றாங்க. இப்போ எடப்பாடிக்கு அதை பத்தி என்ன தெரியும்? savukku தான் எல்லாம் விவரம் தெரிஞ்ச ஆளாச்சே, தம்பி savukku போய் அந்த மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்மளை வந்து ஒரு தேவர்கள்லாம் நம்மளை
என்ன அங்க தேவர் சாதியை மத்திட்ட வித்துட்டு வா, ஒரு தலைவராக கொண்டு போய் அங்க திணிக்கணும்னு சொன்னா நீ அந்த மக்களுக்கு ஏதாவது வேலை பார்த்துருந்தா தலைவராகலாம், அது பை டிஃபால்ட்டா நடக்கக்கூடிய. மற்றபடி அது வியாபாரம் பண்றது தானே அது.
அவருடைய விருப்பம் அந்த மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளும் விதமாக நீ ஒரு ஃபிலிம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆ அதெல்லாம் பண்ணிடலாம் அண்ணே, அதெல்லாம் பண்ணிடலாம் அண்ணே, நீங்கள் பேமெண்ட்டு மட்டும் நீங்கள் பார்த்துங்க அதெல்லாம் சொல்லி எல்லாம் வந்து இவர் யார் அனுப்புறாரு? இந்த லியோ ஸ்டாலின் அனுப்புறாரு. லியோ ஸ்டாலின் போறாப்புல, ஃபுட்டேஜ் எடுக்கிறாப்புல. இந்த பையனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்றதே எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு விஷயத்த மக்கள் வாயில போட்டு வாங்குறது வந்து ஒரு பத்திரிகையாளர் கலை. என்ன மேட்ரு வேணுமோ அதை நீங்கள் வந்து வாங்கலாம். இவன் எதை கேட்டாலும் மக்கள் வந்து எடப்பாடியை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இடையில வந்து அவன் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றான். இப்போ உதாரணமாக வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வந்து எடப்பாடி கொடுத்தாருன்றீங்க. அதை வந்து நிறுத்தினது வந்து ஸ்டாலின் தானே, நிறுத்தினது நீதிமன்றம். இவன் வந்து திட்டமிட்டு ஸ்டாலின் தானே நிறுத்தினாரு, அப்போ அவர் மேல கோவப்படணும்ல அப்படின்னு எடுத்து கொடுக்குறான். அப்போ கூட மக்கள் தெளிவாக பதில் சொல்றாங்க. மு க ஸ்டாலின் வந்து மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சராக வந்தாரு, எடப்பாடி திணிக்கப்பட்ட தலைவர், அவர் ஏத்துக்கவே மாட்டோம். இது எவ்வளவு அபாயகரமானது பாருங்க. இப்ப தமிழக முதலமைச்சரை தேவர் சாதி முக்குலத்தோர் மக்களுக்கு வந்து எதிராக வந்து ஒரு பொய்யை சொல்லி ஒரு கருத்து வாங்கி அதை ஒளிபரப்பு செய்யறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய சதி திட்டம்
It is like de establishing the states.
அது, வந்து எவ்வளவு ஒரு கிரிமினல் குற்றம். இது ஒன்றா. ரெண்டாவது வந்து மதன் ரவிச்சந்திரன் என்ன சொல்றாப்புல, இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் வந்து savukku shankar, நம்ம ரெட் பிக்ஸு அந்த நட்ட நடு சென்டர் ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸு இவங்கெல்லாம் வந்து எடப்பாடியை பார்க்குறாங்க. பார்த்து அண்ணே நாங்கள்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தோம், ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம், இந்த மாதிரி தான் மக்கள் கருத்து இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஏதாவது கொஞ்சம் ஆதரிக்கிற மாதிரி குக்கப் பண்ணி போடலாம். ஆனால் எடப்பாடி அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேணாம், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து இந்த மக்களை வச்சே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாகவும், இவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து இவங்க வந்து அது உண்மையா என்பதை வந்து savukku சங்கரும் ஃபெலிக்ஸும் பேசின வீடியோ வந்து நிரூபிக்கிறது. ரெண்டாவது ரா ஃபுட்டேஜில் savukku வந்து இந்த முத்தாலிக்கு அப்புறம் வந்து லியோ இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து பேசுறாப்புல இல்ல, பேசும்போது என்ன சொல்றாரு, அங்கே வந்திருக்கிற மக்கள் யாராவது நிதானத்தோட வந்திருக்கிறாங்களா? என்ன சொல்ல வரேன்னா எல்லாம் தண்ணியை போட்டு வந்திருக்காங்க. தேவர் பூஜைன்னா தண்ணியை போட்டு ரவுடித்தனம் கலாட்டா பண்றதுக்காக வருகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, savukku shankar அவருடைய வாயால அவருடைய நாக்கால வந்து சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த பையன் வந்து அதை என்டார்ஸ் பண்றான். ஆமா, நாங்க பன்னெண்டு மணிக்கு போறோம், ஒரே கலாட்டாவா இருந்துச்சு, எங்களை அடிச்சிருவாங்கன்னு பயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றான். ஆனா மதன் ரவிச்சந்திரன் காமிச்ச அந்த ரா ஃபுட்டேஜில் அந்த இளைஞர்கள் நெற்றியில வந்து நெற்றி நிறைய வந்து திருநீர் பூசியிருக்கிறாங்க, நிதானமாக தெளிவாக அழகாக பேசுறாங்க. அவங்க அவர்கள் வெள்ளேந்தித்தனமாக அப்பாவித்தனமாக இருக்கிறார்கள் அப்படின்றதான் அதில் வெளிப்படுது. யாரும் வந்து போதையில ரவுடித்தனம் பண்ற இளைஞர்கள் மாதிரி யாருமே அதுல தென்படலை. மேலும்
ஆக்சுவலி அந்த வீடியோவில் இல்லை, ஜென்ரலாக தேவர் குரு பூஜை அல்லது பிற சாதிகள் திரளுகிற குரு பூஜையில் சாதி சங்கங்கள் குரு பூஜை மட்டும் இல்லை, பொதுவாக சாதி சங்க கூட்டங்களில் தண்ணியை போட்டு அலப்பறை பண்ணுறதுங்கிறது எல்லா சாதிகள் மத்தியிலும் உண்டு. பட் இங்கே வந்து ஜென்ரலைஸ் பண்ணுற ஒரு போக்கு இருக்குது, எல்லாருமே அப்படிதான். இப்போ வந்து தேவர் குரு பூஜை, முத்துராமலிங்க தேவர் குறித்த விமர்சனங்கள் எல்லாம் ஒரு பக்கம், இந்த இளைஞர்கள் இவங்க பெருவாரியா அதை வர கடவுள் போல நினைக்கிறாங்க.
அதுவும் குரு பூஜைக்கு தண்ணி அடிப்பாங்களா? தேவர் குரு பூஜை அன்னைக்கு அடிப்பாங்களா? கண்டிப்பா அடிக்க மாட்டாங்க. நீங்க சொல்றது மற்ற நேரத்துல கூட நடக்கலாம்.
இல்லை குரு பூஜை அடிக்க மாட்டாங்க, நான் சொல்றது அதுலேயும் விதிவிலக்குகள் இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் நீங்கள் ஜென்ரலைஸ் பண்ணுறது இருக்குல்ல, மொத்தமாகவே அந்த மக்களே படிக்க மாட்டாங்க, படித்தாலும் அவங்க ஐடி கம்பெனியில் வேலைக்கு அவங்க எடுக்க மாட்டாங்க, பெரும்பாலும் பிஹெச்டிலேருந்து தான் எடுப்பாங்க. இப்போ பிஹெச்டிலேருந்து எடுப்பாங்க, இங்கேருந்து எடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு மன்னர் பேரை சொன்னார்.
லயோலாவும் அந்த ராஜா சேதுபதி கல்லூரியும் ஒன்றா அப்படின்லாம் சொல்லி கேட்கிறாரு.
ம் ம் அப்போ ராஜா சேதுபதி அந்த ஆக்சுவலி கல்லூரிங்கிறது ஒரு குறியீடு தான், அந்த பகுதியில் இருக்கவங்கள எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வகையில் பிஹெச்டி இந்த சைடில் இருக்கிறவங்க படித்தவர்கள், நாகரிகமானவர்கள்.
அதுக்கு என்ன பொருள்?
இந்த பகுதியில் இருக்கிறவங்க படித்தவர்கள் அல்ல, அவர்கள் நாகரிகமற்றவர்கள்.
அதை நீங்க நாகரிகமா சொல்றீங்க, எல்லாம் ரவுடி பசங்க.
ம்
இதுதான் savukku shankar சொல்ல வர்றது. அந்த ஒரு இடத்துல வந்து இவர் ஃபெலிக்ஸ் பேசும்போது சொல்றாரு, அந்த மொத்த சமூகமும் இப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாருங்க. இப்ப நம்ம கூட வந்து சாதி வெறியை கண்டித்து, ஆதிக்க சாதி வெறியை கண்டித்து பல முறை பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அப்ப என்ன சொல்றோம்? அது வன்னியர்களா இருக்கட்டும், முக்குலத்தோரா இருக்கட்டும், அல்லது கொங்கு வேளாள கவுண்டர்களாக இருக்கட்டும், இதுல பெரும்பான்மை மக்கள் சாதி வெறி பிடித்தவர்கள் அல்ல. அவர்கள் வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பவர்கள். அவர்கள்ட்ட சாதி என்பது வந்து சாதி பார்த்து கல்யாணம் பண்றது, உறவினர்களை கல்யாணம் பண்ணுது. சாதி மாறிட்டா ஒரு கொஞ்சம் கோபம் வரும். இதை தாண்டி வந்து அவர்களுக்கு வந்து சாதி வெறி
சாதி வெறி நடவடிக்கைகளை மும்முரமா அதே வேலையா வச்சுக்கிட்டு ஈடுபடுறது, சாதிய உணர்வு உண்டு.
ஆஹ் ஈடுபடுறது கிடையாது. அந்த மக்களுக்கு நாங்கள் தான் பிரதிநிதிகள். இப்ப இந்த சாதி வெறி சங்கங்கள், சாதி சங்கங்கள் என்பது வெறும் வெறும் சிறுபான்மை தான். அவன் வந்து கட்சி நடத்துவான், காலேஜ் நடத்துவான், ஹாஸ்பிட்டல் நடத்துவான். ஒரு ஒரு இடத்துல நம்ம தோழர்கள் கூட ஒரு நோட்டீஸ் போட்டாங்க, விவிஎம் தோழர்கள். என்ன நோட்டீஸ்னா, இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த சாதி சங்க தலைவர் அவரே, நீ உன்னுடைய சாதிக்காரனுக்காக உன்னுடைய கல்லூரியில் வந்து இலவசமா சீட்டு கொடுப்பாயா?
நீ நடத்துகின்ற மருத்துவமனையில் உன்னுடைய சாதிக்காரனுக்கு இலவச வைத்தியம் பார்ப்பாயா? நீ நடத்துகின்ற கடையில அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாயா? யாராவது கொடுப்பாங்களா? அப்ப கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன்.
அப்ப சாதி என்பது கருவி, அதை தூண்டிவிட்டு ஆதாயம் அடைவதற்கான ஒரு உத்தி தான்.
ஒரு டூல், கருவி.
அதனால நம்மளே சாதி வரியை கண்டிக்கும் போது கூட அது ஒட்டுமொத்த மக்களையும் நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஆனால் savukku இதை தெரிந்தே அவர் வார்த்தையிலையும் பேசுறாரு, அந்த வீடியோல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த லியோ பையனையும் அப்படி பேச வைக்கிறாரு. நீங்க சொன்ன அந்த சிவகங்கை, ராமநாதபுரம், மானாமதுரை இங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகளில் படித்து வரக்கூடிய இளைஞர்களை சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிகள் கேம்பஸ் இன்டர்வியூ வைத்து எடுக்க மாட்டார்கள், கோயம்புத்தூர்ல தான் எடுப்பாங்க. கோயம்புத்தூர்ல எந்த சாதி இருக்கு?
கோயம்புத்தூர்னு அவர் சொல்றது கவுண்டர் ஜாதியை சொல்றாரு.
கவுண்டர் சாதி. அங்க பல சாதி இருக்கு, நாயுடு மற்ற சாதிகள்லாம் இருக்கு. ஆனா இவர் சொல்ல வர்றது இதுதான். அப்ப ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா அந்த ப பசங்கள்லாம் வந்து ரவுடித்தனம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா மதன் ரவிச்சந்திரன் கமெண்ட்லேயே பார்த்தா, யோ savukku இங்க வந்தா தொலைச்சிருவேன், நான் அமெரிக்கால வேலை பார்க்குறேன், நான் ஆரக்கிள் இன்ஜினியரா இருக்கிறேன், அப்புறம் வந்து மற்ற சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் ஏன் கூட வேலை பார்க்குற பல முக்குலத்தோர் இளைஞர்கள் ஐடி துறையில இருக்காங்க அப்படின்னு வந்து கமெண்ட் போடுறாங்க. அப்ப இப்படி ஒரு கிரிமினல் யாராவது யோசிச்சிருப்பாங்களா? இது சவுக்குக்கு மட்டும் எப்படி இந்த பேச்சு?
இல்லை, அதுதான் அதுதான் தலையீடு. சவுக்குக்கு ஏன் இது தோன்றுகிறது, அல்லது எடப்பாடி என்ன செய்ய விரும்பினார் அப்படிங்கிற பொழுது, bjp இந்தியா முழுக்க சோசியல் இன்ஜினியரிங் பேரில் போஸ்ட் மண்டலில் ஒரு சா ஒரு குறிப்பிட்ட சாதியை கையில் எடுத்துக்கிறது, இன்னொரு சாதியை விலக்கி வைக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதியுடைய சாதியும் அப்புறம் யாதவ் உள்ளிட்ட சாதிகளையும் விலக்கி வச்சுட்டு பிற சாதிகளை திரட்டுகிற ஒரு போக்கு. கர்நாடகாவில் வந்து லிங்காயத்துகள் அவங்கள திரட்டுறதுக்கு பிற சாதிகளை பயித்துக்கொண்டு இந்த வேலையை ஒரு குறிப்பிட்ட ஒரு திரளான ஒரு சாதியை கையில் எடுத்துட்டா நம்ம வந்து பெரிய அளவில் வாக்கு வங்கியை பெற்று விடலாம், அது போதுங்கிற முடிவு bjp தான் எடுக்கும். bjp கூட்டணியில் இருந்த எடப்பாடி வன்னியர் உள்ளொதுக்கீடு அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அதை கொண்டு வந்தது டிபேட்டபிளாக அது எவ்வளோ கொடுத்துருக்கலாங்கிறத இன்னொரு பக்கம். ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதியாரை வந்து விலக்கி வைக்கலாம், அவர் விலக்கி வைக்கிறது மட்டும் இல்லை, இன்னொரு சாதியாரை திரட்டலாம் என்கிற நோக்கம் இருக்குல்ல, அது எந்த அளவு திமுகவுக்கு திமுகவுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு ஆபத்தானது?
என்ன ஆபத்துன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரெண்டு சாதி மக்களையும் வந்து பிரித்து வைத்து கிட்டத்தட்ட அவங்க சிந்தனை, செயல்பாடு, கட்சி, அரசியல், ஓட்டு எல்லாத்துலயும் எதிரெதிர் நிலையில வந்து நிறுத்துறீங்க.
இவ்வளோத்துக்கும் சம்பூகோள சம்பந்தம் நேரடியாக இல்லை.
இல்ல
ரொம்ப அவங்க வட மாவட்டத்தில் இருக்காங்க, அவங்க இங்கே இருக்கிறாங்க.
இவங்க மேற்குல இருக்காங்க, இவங்க தெற்க இருக்காங்க.
எந்த காரணமும் இல்லாமல் ஒரு வன்மத்தை உருவாக்குவது அது என்ன? இப்போ ஆக்சுவலி தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் பிராமின் சென்ஸ், எல்லாரும் ஒன்று சேரணும்.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ மறவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவேந்திர குல வேளாளருக்கும் மறவருக்கும் முரண்பாடு இருக்குது. அது கூட சமீபத்திய குரு பூஜைகள் எல்லாம் குறைஞ்சி ஓரளவு வந்து ஒரு இணக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழல் வந்து வந்துருச்சு. பாரதிய ஜனதா annamalai யை கட்சி தலைவராக்குனது என்ன காரணம்? அப்ப modi யே இன்டர்வியூல சொல்லியிருக்காருல்ல,
அவருக்கு பின்னால் ஒரு ஜாதி இருக்குது,
annamalai வந்து ஒரு நல்ல ஜாதி பின்னணியிலேருந்து வந்திருக்கிறாரு, அப்ப மற்ற ஜாதியெல்லாம் மோசமான பின்னணின்னு மோடிஜியே வந்து சொல்றாரு. அப்ப மேற்கு மாவட்டத்துல வந்து இந்த சமூக மக்களை குறிவைத்து annamalai யை கொண்டு வருகிறார்கள். எல்முருகனை வந்து அருந்ததியின மக்களை குறிவைத்து அங்க கொண்டு வராங்க. அப்புறம் வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்களெல்லாம் வந்து தேவேந்திர வேளாளர்களுக்கு அவங்கள கொண்டு வராங்க.
கேசி சண்முகம், பாரிவேந்தர்.
முக்குலத்தோர் ஏசி இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸு. நான் மெயின் இது சொல்றேன். இப்போ டிடிவி தினகரன் மற்றும் வந்து ஓபிஎஸ் வந்து முக்குலத்தோருடைய பிரதிநிதியாக அவர்கள் வந்து கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். அப்ப இந்த இது அந்தந்த சாதி வெறியை வந்து உசுப்பி விட்டு அந்த தலைவர்களை முன்னிறுத்துகிறோம் என்று சொல்லி அந்த மக்களை நம்ப வைப்பதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா செய்கிறது, அதிமுகவும் செய்கிறது. இதுல savukku shankar வந்து ஒரு டபுள் ஏஜென்ட் ரோல் எடுத்திருப்பாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா எந்த ஒரு பத்திரிகையாளனாவது, எந்த ஒரு தேர்தல் உத்திய வகுப்பாளனாவது, எந்த புரோக்கராவது ஒரு ஓப்பன் ஆடியோல இப்படி பேசுவானா? அந்த முக்குலத்தோர் மக்கள் அத்தனை பேரும் இப்படிப்பட்டவர்கள், இவ்வளவு இழிவானவர்கள், ரவுடிகள், இப்படி யாராவது பேசுவாங்களா? அந்த பசங்களை வந்து ஐடி துறையில எடுக்க மாட்டாங்க, இப்படி யாராவது பேசுவாங்களா?
ஆனால் ஐடி துறையில் எடுக்க மாட்டாங்கன்னு இப்போ சொல்றது இருக்குல்ல, இது வந்து ஒரு பொது கருத்தை உருவாக்குவதற்கான ஒரு முன்முயற்சி. இப்போ இப்படி பேசினா இந்த கருத்து ஒரு வேளை இப்போ வந்து வட சென்னை பசங்க அல்லது இப்போ தாராவியில் நடந்துருக்கு தாராவிலேருந்து போகிறவங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டேபுங்கிற ஒரு முத்திரை குத்திட்டா அப்புறம் அப் தொழில் நிறுவனங்கள் அவர்களை எடுப்பதை புறக்கணிக்கும். இவங்க வேண்டாம், இவங்களால அவங்க பஞ்சாயத்துண்டு. இதை வந்து ஒரு பொது வெளியில பொது கருத்தாக உருவாக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நீண்ட கால நோக்கில் பெரிய பாதிப்பு இல்லையா?
கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்களுடைய பிராண்டிங் மற்றும் வந்து ஸ்கில்டு லேபரர்ஸ் பற்றியெல்லாம் அவங்க தனியாக சர்வே எடுப்பாங்க. அதில் விவரமாக தான் இருப்பாங்க. இவன் போய் அதில் ஒன்றும் கிழிக்க முடியாது. இவன் பொய்யான ஒரு நரேஷன் சொல்லி ஒரு சமூக பதட்டத்தை தோற்றுவிக்கிறான், அந்த மக்களை வந்து இழிவுபடுத்துறான். இனி வந்து அவன் தென் மாவட்டங்களுக்கு போக முடியாதுங்க, அவன் வந்து பயணம் செய்ய முடியாதுங்க. இப்போ இந்த பயணத்திலேயே ரா ஃபுட்டேஜ் எடுத்துறதுக்கு அந்த லியோ ஸ்டாலின் அனுப்பிட்டு பின்னாடி ஒரு கார்லேயே போயிருக்காரு. இவருக்கு நேராக போய் எடுக்கிறதுக்கு பயம், ஏன்னா விட்டா வந்து மக்கள் வந்து வெளுத்துருவாங்கன்றதுக்காக. ஏன்னா எடப்பாடி ஆளுன்றது மக்களுக்கு தெரியும். அதனால இந்த பையனை விட்டு வந்து எடுத்திருக்காப்புல.
அந்த மைக்கில் கூட வேற ஒரு மீடியா பேர் தான் இருந்தது, வேற ஏதோ.
ஆமா, ரோடு, இவர் ரோடு போட்டு கொடுப்பாரா, எடப்பாடி வந்து அங்கே வந்து கிங் மேக்கர் மாதிரி வருவாரா? இப்ப டபுள் ஏஜென்ட் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு இதை பொதுவெளியில் சொல்லி இவர் வந்து கவுண்டர்களுக்கு மட்டுமான தலைவர் கட்சி அப்படின்னு சொல்லி அதிமுகவை நான் அழித்து விடுகிறேன். இப்ப savukku shankar செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அதுதான். இப்போ மதன் ரவிச்சந்திரன் போடுற வீடியோ எல்லாமே அதைத்தான் ஆதாரமாக காட்டுகிறது. ரெண்டு வருஷத்துல அழிச்சிடுறேன், அதுக்கு பிறகு நீங்க தான் பிரதான எதிர்கட்சி, நீங்களும் டிஎம்கே தான், ஏடிஎம்கே இருக்காது. இப்படி பேசியிருப்பானா மாட்டானா? வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? நூறு சதவீதம் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனாலதான் இந்த ரா ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சிருக்காப்புல. மதன் ரவிச்சந்திரன் சொன்னது போல நாளைக்கு வந்து அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு போய் பாரதிய ஜனதா ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டா இந்த ரா ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பிஜேபிக்கு வந்து அவங்களுடைய டேட்டா பேஸ்ல வந்து போயிடும். அதனால இதுல பிஜேபியினுடைய சதியும் இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, பாரதிய ஜனதாவை பற்றி அந்த இதுல வந்து ஒரு கேள்வி கூட கேட்கல. ரா ஃபுட்டேஜில் அந்த பசும்பொன் இதுல கருதுகிறார்கள் என்று ஒரு கேள்வி கூட வந்து கேட்கல.
அந்த மக்கள் என்ன கருதுகிறார்கள்
ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி வந்து மணிமண்டபம் கட்டுறதா சொல்லியிருக்கிறாரு, இல்ல ஸ்டாலின் கட்டுறாருன்னு அப்படின்னு மாத்துறான். ஏன் இப்படி ஒரு பொய் சொல்லணும்? வாக்குறுதி கொடுத்தது வந்து மு க ஸ்டாலின், அதை எடப்பாடின்னு சொல்லணும். அப்ப என்னெல்லாம் சொல்லியும் எடப்பாடியை அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எடப்பாடி கோபமாயிட்டாரு. எடப்பாடி கோபமானதுனால அந்த மக்களை எல்லாம் வந்து நீ போட்டு மீடியாவில் வந்து கிளி கிளின்னு அவர் சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர் மனம் குளிர்ப்பதற்காக இவர்கள் வந்து அதை வந்து செய்திருக்கிறார்கள். ஓப்பன் ஆடியோவில் பேசியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய குற்றம். இந்த கும்பல் வந்து எந்த எல்லைக்கும் போகும், எந்த சமூக பதட்டத்தையும் ஏற்படுத்தும். தங்களுடைய பொலிட்டிக்கல் புரோக்கர் வேலைக்காக இவர்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் செல்வார்கள். இதை உடனடியாக தமிழக அரசு கவனித்து நடவடிக்கை எடுக்கணும். இப்போ தேர்தல் கமிஷன் கையில தான் அதிகாரம் இருக்குது, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களான்னு சந்தேகத்துக்குரியது. ஆனால் தமிழக அரசு இதை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அப்ப இதுல ஒரு ஒரு போக்கு நான் கவனிச்சேன். அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது தங்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமைக்கு பங்கம் வந்திருக்கிறது, பல்வேறு விஷயங்களுக்காக பல்வேறு தளத்துல இருக்கிற மக்களும் கோவப்படுறாங்க. இடஒதுக்கீடு பறிபோனதற்காக எடப்பாடி ஒரு துரோகி அப்படிங்கிற ஒரு லைனுக்கு வராங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது பாசிட்டிவான அம்சம் தானா?
அதாவது இந்த வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது என்பது
அதை குறித்து யாருமே சொல்லலை. அவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்குதுன்னு கேட்கவே இல்லை.
ஒருத்தர் சொல்றாரு பத்தரை சதவீதம் கொடுத்தாங்கன்றாரு, ஒருத்தர் வன்னியர்கள் வன்னிய மக்களுக்கு நீ கொடுத்ததெல்லாம் ஓகே, எங்களுக்கு ஏன் கொடுக்கல? இல்லை கொடுத்தேன்னா மொத்தமா நீ வந்து கணக்கெடுப்பு நடத்து, நடத்திட்டு கொடு. அதெல்லாம் வந்து மக்கள் தெளிவாக தான் சொல்றாங்க. எடப்பாடியின் நோக்கம் வந்து பாமகவோட ஒரு பேரம் பேசுவது என்ற நோக்கத்துல தான் அவர் வந்து அதை செய்யறாரு. பிஜேபியும் அதற்கு வந்து ஆசை அளிக்கிறது. அப்படிதான் அதை வந்து செய்யறாரு. ஆனா அப்படி செய்வதன் மூலமாக ஒரு சமூக பதட்டத்தை தோற்றுவிக்கிறோம் அப்படின்றது எடப்பாடிக்கு வந்து ஏன் தெரியலன்னு சொன்னா, வாக்கு கணக்கு வாக்கு கணக்கு வந்து வடக்க வந்து ரெண்டு வந்துடும், ஒன் இயரும் வந்துடும், மேற்கு பகுதியும் வந்துடும். இதை வைத்து கொண்டு நம்ம வந்து ஒரு கணிசமான இதை வந்து நம்ம அடைந்து விட முடியும். இங்கே வந்து எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்லை, ஒரு கால் இந்த மக்கள் வந்து இதை எதிர்க்க மாட்டார்கள் என்று கூட எடப்பாடி வந்து அப்போது வந்து நினைத்திருக்கலாம். ஆனா அந்த மக்களுக்கு அது தெரிய தெரியாம இல்லை. நீங்க வன்னியர் அல்லாத எல்லா சாதி மக்கள்கிட்டையும் இந்த பிரச்சனையை சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? கண்டிப்பா எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. அது எப்படி அவங்களுக்கு மட்டும் ஒண்ணு
அவங்களுக்கு மட்டும் எப்படி கொடுக்கலாங்கிற கேள்வி ரைட்டு. நான் கேட்கறது இந்த கோபம், நீங்க வந்து எங்க ஜாதி தலைவர் இழிவுபடுத்திட்டீங்க, அதை பண்ணிட்டீங்க, இதை பண்ணிட்டீங்க, கோபத்திற்கு அப்பால எங்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு புள்ளியிலிருந்து வர எதிர்ப்பு இருக்குல்ல, அது சமூகத்தை வந்து இன்னும் டெமோக்ரட்டைஸ் பண்றதுக்கு, அந்த மக்கள் வந்து ஒரு நியாயமான கோரிக்கையின் பால் அணிதிரள்வது, ஒற்றுமையாக இருப்பது. போன தேர்தலில் வந்து பால் அடிச்சு சத்தியம் பண்ணாங்க, எடப்பாடிக்கு வந்து ஓட்டு போட மாட்டேன்னு. இந்த ஒரு ஒரு அரசியல் உணர்வு தானே இது. அதை நீங்க எப்படி பாருங்க கேட்கிறேன்.
இல்லை, அந்த அரசியல் உணர்வை வந்து ஒரு சரியாக நெறிப்படுத்தி முறைப்படுத்தி வந்து நம்ம வந்து கொண்டு போகணும். இப்போ ராகுல் காந்தி வந்து இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும். எடுத்துட்டு வந்து கேட்கணும். ஒரு பத்திரிகையாளர்கள்ட்ட எவ்வளோ பேர் ஓபிசின்னு கை தூக்குன்றாரு, எவ்வளோ பேர் எஸ்சி எஸ்டின்றாரு, நீதிபதிகள்கிட்ட சொல்கிறாரு, மத்திய அரசனுடைய செயலாளர்கள் அதில் கேட்குறாரு. அதுலேயும் வந்து ஓபிசி வந்து எஸ்சி எஸ்டி வந்து மிகவும் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. இதை அவங்க மத்தியில் கொண்டு போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு வருவதற்கு பதிலாக வன்னியர்களை பகைவர்களாக்குறது இருக்கு இல்லையா? வன்னியர்களும் ஒரு பாதிக்கப்பட்ட சமூகம் தான். வட தமிழகத்தில் வந்து ஒரு வன்னியரையும் ஒரு பறையரையும் பக்கத்தில் நிறுத்திங்கன்னா யார் வன்னியர் யார் பறையர்னு கண்டுபிடிக்க முடியாது. அதே அதே போல் தென் மாவட்டத்தில் ஒரு தேவேந்திர குல வேளாளரையும் ஒரு தேவர் மறவரையும் சேர்ந்து நிறுத்தினீங்கன்னா யார் தேவர் மறவர் யார் தேவேந்திர வேளாளர் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. விவசாய நிலத்துல வேலை செய்யறதுனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்ப இப்படிப்பட்ட மக்களை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா நிறுத்துறது பாரதிய ஜனதாவினுடைய உத்தி. அந்த உத்திக்கு வந்து எடப்பாடியும் வந்து அப்போது அடிபணிந்திருக்கிறார். அப்படி அதன் மூலமாக நம்ம ஆதாயம் அடையலாம் அப்படின்றதுக்காக இப்ப இங்க முக்குலத்தோர் ஓட்டு கொஞ்சம் போகுதா பரவாயில்ல, தேவேந்திரர்கள் வேளாளர் கவர் பண்ணிட்டோம். அமித்ஷா வந்தாரு, அவங்கள ஒரே சாதியில நான் இது கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்புறம் ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமிலாம் அவங்களுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்படி ஒண்ணுக்கு எதிராக ஒன்று நிறுத்துறது இருக்கு இல்லையா, அப்படி அதை வந்து செய்யறதுன்ற முறையில் அதை வந்து செய்யறாங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரானது. ஒட்டுமொத்தமாக நமது இடஒதுக்கீடு உரிமைகள் பறிபோகிறது, ஒட்டுமொத்தமாக நமது கல்வி மற்ற உரிமைகள் வந்து பறிபோகிறது. அதை நோக்கி நமது கோபத்தை திருப்புவதற்கு பதிலாக ஒரு சமூகத்தை நோக்கி திருப்புகிறது என்பது ஒரு கேடான வேலை. அந்த வேலை எடப்பாடியும் செய்திருக்கிறது, பிஜேபியும் செய்திருக்கிறது.
ஒரு அஜெண்டாவுக்கு வேலை பார்க்குறாங்க, சமூகத்தை ரெண்டாக மூன்றாக பிளப்பது அப்படிங்கிற வேலை. எனக்கு இது savukku shankar பேசுனதுல ஒரு வீடியோ பார்த்தேன் நான். தேர்தல் சமயத்துல சாதி குறித்து ஸ்டாலினுக்கு வந்து சென்சிட்டிவிட்டி இல்லை. இந்த இந்த பின்னணியும் சேர்த்து வச்சு அந்த கேள்வியை பொறுத்துறேன். சென்சிட்டிவிட்டி இல்லை. நீங்கள் தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது எப்படி நீங்கள் அசுரன் படம் பார்க்க போவீங்க? அப்போ வந்து இவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளையா இருக்கிறாரு, அசுரன் படத்துக்கு உடன் நின்று இருக்கக்கூடாது, அந்த படத்தை ஆதரிச்சு பேசிடக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு லைன். இது ரெண்டையும் பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை, அதுல ஒரு அஜெண்டா இருக்கு. அதுல அப்ப அசுரன் படம் வந்து யாருக்காக பேசுது, யாரை முன்னிறுத்துது?
பொதுவாக சாதியால் பாதிக்கப்படுகிற மக்கள்.
ஒடுக்கப்படும் மக்களை வந்து இது பண்ணுது. அப்போ அவங்கள வந்து எதிராக வந்து திமுகவுக்கு எதிராக நிறுத்துறது. அப்போ ஆதிக்க சாதிகளெல்லாம் அணிதிரட்டி பாரு உங்களுக்கு எதிராக அவங்கள ஆதரிக்கிறாரு. இப்படி இந்த வேலையை தான் அவர் செய்கிறாரு. அப்போ எந்த எல்லைக்கும் எக்ஸ்ட்ரீமுக்கும் சென்று திமுகவை எதிர்க்க வேண்டும் என்பது savukku சங்கருடைய வந்து நோக்கம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பெண்களை பின்தொடர்வது அதே சொல்றாருங்க.
தேவர் குரு பூஜைக்கு வந்து பெண்கள் வரமாட்டாங்களாம், ஏன்னா பயந்துட்டு வரமாட்டாங்களாம். அந்த ரா ஃபுட்டேஜில் அவ்வளோ பெண்கள் போகிறாங்க. அந்த பெண்களை வந்து வேண்டுமென்றே பின்தொடர்ந்து அவர்களை வந்து கேமரா வந்து ஃபோக்கஸ் செய்து தொடர்ந்து எடுத்திருக்கிறார்கள். அதை வந்து அவர் மாஃபிங் பண்ணி வந்து போட்டிருக்கிறாரு. இந்த கும்பல் அதையும் செய்திருக்கிறது. எதுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்கிறாங்க? இன்னொரு இடத்துல இபிஎஸ்ன்னு ஒரு பேனர் வந்து இருக்கு, அதுல ஒருத்தர் வந்து சிறுநீர் கழிக்கிறாரு, அதை எடுத்து வச்சிருக்கிறானுங்க பரதேசி. இவங்களுடைய நோக்கம் வந்து என்ன
எடப்பாடி எடப்பாடியை வந்து பாருங்க, அவருடைய செல்வாக்கு குறைஞ்சு போச்சு, உங்க பேனர்ல மூத்திரம் போறாங்க, அதனால நீங்க வந்து இப்படி இப்படிலாம் வேலை பார்க்கணும்
அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணு. நாளைக்கு வந்து மதன் ரவிச்சந்திரன் சொன்னது போல bjp க்கு நாளைக்கு வந்து அசைன்மெண்ட் மாறுது. savukku இப்போ இன்னைக்கு எடப்ஸ் மீடியாவா இருக்கு, நாளைக்கு வந்து சங்கி மீடியாவா மாறுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ரா ஃபுட்டேஜ் எல்லாம் பயன்படும்ல, மீம் போடுறதுக்கு, அதுக்கு இதுக்கு எதிர்கால நோக்கத்துக்கு சேமித்து வைத்திருக்கிறார்கள்.
எதிர்கால நோக்கத்தில்.
அப்ப இந்த அபாயகரமான கும்பல் சாதிகள் சமூகத்துக்கு இடையே பதட்டத்தை தோற்றுவிக்கிறது என்பதை இந்த மூணாவது மதன் ரவிச்சந்திரனுடைய காணொலி வந்து நிரூபித்திருக்கிறது. இது தமிழக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு மேலே இவனை விட்டு வச்சிருந்தா இவன் ஏதோ மீடியால வந்து ஊழலை பத்தி பேசுறான், உருட்டுறான் அப்படின்றது இல்லை, இவன் மிகப்பெரிய சதி திட்டங்களை வைத்திருக்கிறான் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு.
இது வந்து அதிமுக as a party, அதுக்கு வந்து கொஞ்சம் தேவர் சாதி லாபி நிறைய இருக்குது, அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் பட்டியல் சாதி மக்கள் மத்தியில் கணிசமான ஒரு செல்வாக்கு இருக்கிறது. எல்லா கட்சியும் சொல்ல முடியும், டிஎம்கேக்கு இதே மாதிரி சொல்ல முடியும். டிஎம்கே இந்த சைடில் வந்து சாதிகள்லாம் சப்போர்ட் இருக்கிறாங்கன்னா ஒரு ஒரு காம்பினேஷன் ஆஃப் காஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஏதோ சென்ஸில் ஒரு நான் பிராமின் சென்ஸில் ஆதரிக்கிற ஒரு போக்குக்கு மாறா ஒரு bjp யினுடைய சோசியல் இன்ஜினியரிங்கை இங்கே அமல்படுத்தி நேரடியாக இப்போ வந்து அன்றாடம் தொடர்பில் இருக்கிற மக்கள் மத்தியில் முரண்பாடு வருது, சண்டை வருது அப்படிங்கிறது வேற விஷயம். நேரடியாக அன்றாடம் புழங்காத மக்களிடையே கூட ஒரு வன்மத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி விட முடியும், அதை செய்யக்கூடும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே வட மாநிலங்களை நம்ம பார்த்துக்கணும் பார்த்தோம். அதை மேலும் மேலும் அதை ஊக்குவிக்கிற மாதிரியான செயல்
அதுல இன்னொரு விஷயம், அதை கொண்டு போய் வந்து இவங்க இந்த சமூக மக்கள் bjp தான் வாக்களிப்பாங்க, ஒரு காலம் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. நீங்க இவ்வளவு நாள் தமிழ்நாடு ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த சாதி மக்களும் குறிப்பிட்ட கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக வாக்களித்தது கிடையாது. பாமகவை விட அதிமுகவும் திமுகவும் வன்னிய மக்களிடையே வாக்குகளை வாங்கியிருக்கிறது. இப்ப ஜெயலலிதா சசிகலா முக்குலத்தோர் கட்சி என்று சொல்லப்பட்ட அதிமுக விட தென் மாவட்டங்களில் வந்து சென்ற தேர்தலில் வந்து திமுக வந்து அதிகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப தமிழக மக்களிடையே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதிகள் தங்கள் சாதி கட்சின்னு சொல்லி வாக்களித்ததில்லை. அந்த நிலைமையை மாற்ற பார்க்கிறது bjp அதிமுகவும்.
அது வந்து ஒரு பிகர் டேஞ்சர்.
கண்டிப்பா.
வட இந்திய அனுபவங்கள்லேருந்து பார்க்கும் பொழுது கண்ணிமைக்கிற தருணத்தில் தமிழ்நாட்டில் சாதிகளாக கூறுபட்டு விட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு துணை போகிற சக்திகள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தணும். அரசாங்கமும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது நாகரிக அரசியல் என்கிற பெயரில் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அந்த அளவில் இந்த உரையாடலை நிறைவு செய்யலாம். இன்னொரு வாய்ப்பில் பேசுவோம். ரொம்ப நன்றி நண்பர்களே, இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.